தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
கோயிலை உடைக்க போறாங்க, கோயிலை உடைக்க யாரெல்லாம் சொன்னாங்க? அது நிச்சயமா நான் சொல்ல முடியும், யாருமே வந்து இந்த கோயிலை உடைக்க மாட்டாங்க. அது வந்து நான் உறுதியா சொல்ல முடியும்.
மஸ்ஜித் இந்தியா வீரா பத்ரகாளியம்மன் கோவில் விவகாரம் தொடர்பாக தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ஸ்ரீ ரமணன் இன்று மதியம் கோவிலுக்கு வருகை புரிந்து நிலவரத்தை நேரில் கேட்டறிந்தார்.
நான் வந்து ஒரு உறுதி கொடுக்க முடியும், யாருமே இந்த கோயிலை உடைக்க மாட்டாங்க. அது வந்து இன்னைக்கு நான் வந்து as a government authority mewakili kerajaan. So இன்னைக்கு வந்து நம்மளோட கோயில் கோயிலோட தலைவர், கோயிலோட கமிட்டி கூட நம்மள வந்து ஒரு டிஸ்கஷன் செஞ்சிருக்கோம். அந்த டிஸ்கஷன் வந்து அவங்களோட ஆதரவு என்ன, அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களோட வேண்டிக்கையை வந்து நான் கேட்டிருக்கேன். நான் வந்து கண்டிப்பா இந்த வேண்டிக்கை எல்லாம் வந்து திருப்பி பிரதமர்கிட்ட எடுத்துட்டு போவேன். நம்மளோட தமிழ் சமுதாயோட உரிமையை வந்து நான் எப்பயும் வந்து நான் காப்பாற்றுவேன். நான் சும்மா வந்து நிற்க மாட்டேன். இல்லைன்னா நான் இன்னைக்கு வர தேவையில்லை. நான் வந்து மூணு வாட்டி ரெண்டு வாட்டி ரெண்டு இல்லைன்னா மூணு வாட்டி நான் வந்து பிரதமர்கிட்ட இந்த இஷ்யூ பத்தி நான் பேசியிருக்கேன். அவங்களும் வந்து ரொம்ப சின்சியரா இருக்காங்க. எப்படி வந்து நம்மள சால்வ் பண்ண முடியும், நீங்கள போயிட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு என்கிட்ட திருப்பி வாங்க வச்சுக்கோ. அவங்கள வந்து அந்த மனசு இல்லை செய்யறதுக்கு அது வந்து நீ வந்து இன்னைக்கு அவங்கள வந்து அப்படி சொல்லிட்டு அனுப்ப மாட்டாங்க இன்னைக்கு. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து தயவு செஞ்சு நான் வந்து மீடியா கிட்டவும் ஒண்ணு கேட்கணும். அவங்கள வந்து நிறைய பேர் நிறைய இடம்லாம் செய்தி வராங்க, கோயிலை உடைக்க போறாங்க, கோயிலை உடைக்க யாரெல்லாம் சொன்னாங்க? அது இந்த யாராச்சும் ஒரு எம்பி, ஒரு மினிஸ்டர், ஒரு டெப்டி மினிஸ்டர் யாராச்சும் சொன்னாங்களா? இந்த மாதிரி வந்து நம்மள ஒரு வார்த்தை பாய்ச்சிட்டு நிறைய பிரச்சனை வர முடியும். நம்மள வந்து நம்மளோட சமுதாயம் நம்மள எப்படியாச்சும் நம்மளை காப்பாத்தணும். சோ நம்மள வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தப்பான வார்த்தை நம்மள சொன்னோம்னா நம்மளுக்கு தான் பாதிக்கும், எல்லாருக்கும் பாதிக்கும், நம்மளுக்கு மட்டும் எல்லாரும் சீனுங்க, மலாய்க்காரங்க, தமிழுங்க எல்லாருக்கும் பாதிக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓகே, இது இன்னும் ஒரு இஷ்யூ நம்மள வந்து நம்மள ஃபேஸ் பண்றோம். ஒண்ணு வந்து இது வந்து இந்த நிலம் வந்து இப்ப வந்து டுவெண்ட்டி டுவெல்வ்ல வந்து இது இந்த நிலம் வந்து is become a private land. Okay, so இந்த பிரைவேட் லேண்ட் வந்து இப்போ இன்னும் வச்சுக்கோ, அது பிரைவேட்டா இருந்தாலும் வந்து அரசாங்கம் வந்து நடுவுல நின்றுட்டு எப்படி வந்து ஒரு சொல்யூஷனுக்கு வரணும் நம்மள தேடுறோம். கோயில் கூட நம்ம டிஸ்கஸ் பண்றோம். ஸோ அவங்களோட வேண்டி வந்து நான் வந்து பிரதமர் கிட்ட எடுத்துட்டு போறேன். பிரதமர் வந்து மேபி அவங்கள டிபிகேஎல் இல்லைன்னா மந்திரி விலாயா கிட்ட சொல்லிட்டு டிவெலப் டிவெலப்பர் கிட்ட அவங்க அந்த ஆப்ஷனை அவங்கள சொல்ல முடியும். ஸோ என்னோட பார்ட் வந்து இன்னைக்கு அவங்களோட அவங்களோட வேண்டிக்கை வந்து நான் எடுத்துட்டு போறேன் பிரதமர் கிட்ட. நம்மளோட அரசாங்கம் வந்து நடுவுல நின்றுட்டு ஒரு சொல்யூஷன் தேடுறாங்க.
ஆனா நம்மளுக்கு ஒண்ணு நம்மள மைண்ட்ல வைக்கணும், இது வந்து இப்ப டுவெண்ட்டி டுவெல்வ்ல கரெக்ட், டுவெண்ட்டி டுவெல்வ்ல
டுவெண்ட்டி ஃபோர்டீன்
டுவெண்ட்டி ஃபோர்டீன்ல வந்து ஒரு ஒரு பிரைவேட் நிலம் இந்த இந்த நிலம் ஆயிடுச்சு.
வாங்கப்பட்டது.
இந்த கோவில் இதே இடத்தில் நிலைத்து இருக்க உதவி செய்யுங்கள் என்று டத்தோஸ்ரீ ரமணனை கோவில் தலைவர் பார்த்திபன் கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாங்கள் இடம் மாற மாட்டோம், வீரபத்ர காளியம்மன் கோவில் தலைவர் பார்த்திபன் அறிவிப்பு. சுமார் நூற்று முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள வீரா பத்ரகாளியம்மன் கோவில் இதே இடத்தில் இருக்கட்டும் என்று கோவில் தலைவர் பார்த்திபன் தெரிவித்தார்.
வதந்திய கலப்ப வேணாம், அதுதான் நான் சொல்றேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து தெரியுங்களா, சூறா கொடுத்த கையோட அது வந்து அவங்க வந்து மாறுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. கிடையவே கிடையாது. தத்துவ பக்கத்துல இருக்காங்க. இந்த வார்த்தையை நான் இந்த இடத்துல வந்து முன்மொழிகிறேன்.
இந்த கோவிலை அகற்றினால் நூற்று முப்பது ஆண்டுகள் வரலாற்று சிறப்புமிக்க வரலாறு அழிக்கப்படும். ஆகவே இந்த கோவில் இதே இடத்தில் இருக்கட்டும், நாங்களும் இடம் மாற மாட்டோம். கோவிலை வேறு இடத்திற்கு இடமாற்றம் செய்கிறோம் என்று நாங்கள் ஒருபோதும் கூறவில்லை.
ஓகே, அப்புறம் இன்னொன்னு ஒரு கருத்து வந்து வைபி மோல சொன்னாங்க. அவங்க கிட்ட நம்ம நம்மளோட ஆலயத்தோட கோரிக்கை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இப்போதைக்கு ஆலயம் வந்து இந்த மாற்று நலத்தை பத்தி நம்ம பேசவே வேணாம். எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு ரிக்குவயர்மெண்டா கேட்கிறேன். நான் ஒரு கருத்து வந்து வைபி கிட்ட தத்துவ கிட்ட வந்து நான் சொல்லியிருக்கேன். மாற்று நலத்தை நாங்க இன்னும் பேச கிடையாது, முடிவு எடுக்க கிடையாது. அது வந்து நாங்க வந்து கோயில் கமிட்டி உறுதியா இருக்கோம். அப்ப அந்த அந்த தத்துவ கிட்ட நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து போயிட்டு பேசிட்டு திருப்பி நம்ம கிட்ட வருவாங்க. அதுக்கு அங்கிட்டு நம்ம கலந்து ஒண்ணு ஒண்ணு ஆலோசிச்சு மத்தது நம்ம வந்து பின்பற்றுவோம். இப்போதைக்கு வந்து எல்லா தரப்புகளையும் நான் கேட்டுக்கிறேன், மாற்று இடத்தை பத்தி நாங்க பேசல.
நல்ல தீர்வு காணும் வரை பத்ரகாளியம்மன் கோவில் உடைப்படாது, டத்தோ பண்டார் அறிவிப்பு. நல்ல தீர்வு காணப்படும் வரை ஜாலான் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் உடைக்கப்படாது என்று கோலாலம்பூர் மாநகர் மன்றத்தின் தலைவர் மேயர் டத்தோஸ்ரீ மைமுனா அறிவித்தார்.
B K L juga memberi komitmen untuk tidak melakukan sebarang aktiviti perobohan struktur kuil di tapak tersebut. Tidak adakan ada aktiviti perobohan. Kuil ini boleh beroperasi seperti biasa sehinggalah proses pemindahan selesai. D B K L menghargai kerjasama daripada pelbagai pihak untuk memastikan proses pemindahan berjalan lancar dan menyeru pada semua pihak untuk terus mengekalkan keharmonian serta menghormati kepelbagaian agama di negara ini.
Yeah.
Nice meeting you all. I think this is my second trip here to the Kuil.
Okay, nice to meet you. Okay.
Uh, thank you so much and also rakan-rakan media. Uh, saya hadir di sini untuk menyatakan ya langkah proaktif uh, Dewan Bandaraya Kuala Lumpur berkaitan dengan isu uh, rumah ibadat di tanah milik uh, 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 syarikat swasta yang ada di belakang kita pada pagi ini ya. Uh, Dewan Bandaraya D B K L mengambil maklum uh, berhubung cadangan pembinaan sebuah masjid di atas tanah milik sebuah syarikat swasta yang terletak di Jalan Masjid India di Kuala Lumpur. Di tapak inilah. Tanah yang dimiliki syarikat swasta tersebut menjadi perhatian kerana sebahagian kecil daripadanya menempatkan kuil Dewi Sri Patra Kaliamman.
Oh, ya.
Correct, eh?
Ya, ah, ya, correct.
Ben, eh? Projek ini juga merupakan cadangan oleh syarikat swasta berkenaan selaku pemilik tanah yang sah, bukan daripada pihak kerajaan. Ya. Walaupun D B K L selaku pihak yang diamanahkan, ya, oleh kerajaan telah mengambil langkah proaktif untuk tampil membantu mencari jalan terbaik buat semua pihak terlibat dan secara tidak langsung mengelakkan diskriminasi terhadap mana-mana kaum. D B K L memberi jaminan, Doktor Ben, bahawa setiap langkah yang sedang dan bakal diambil adalah selaras dengan prinsip kebebasan beragama seperti dijamin oleh Perlembagaan Persekutuan kita. D B K L telah mengenal pasti lokasi baru untuk pemindahan, ya, Doktor Ben, rumah ibadat terlibat untuk memastikan penganut Hindu dapat terus menjalankan aktiviti-aktiviti keagamaan mereka dan selesa dan harmoni. Proses pemindahan, pemindahan akan dilakukan secara telus dan adil serta membabitkan perbincangan dengan pihak berkepentingan bagi memastikan kelancaran pelaksanaannya.
இந்த ஆலயம் அமைந்துள்ள நிலம் தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமாகும். இங்கு பள்ளிவாசல் கட்டுவதற்கும் அந்நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. ஆனால் சம்பந்தப்பட்ட ஆலயம் பல ஆண்டுகளாக இங்கு உள்ளது. ஆகையால் இந்த விவகாரத்தில் உடனடியாக எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. குறிப்பாக ஆலயத்தின் மீதும் நாம் கை வைக்க முடியாது. அதன் அடிப்படையில் இந்த ஆலயத்திற்கு மாற்று நிலம் வழங்குவதற்கு குறித்தும் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆலய நிர்வாகம் இதே நிலம் வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். ஆகவே இந்த விவகாரத்தில் அனைத்து தரப்பினரையும் அழைத்து பேசி ஒரு சுமூகமான முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மஸ்ஜித் இந்தியா வீர பத்ரகாளியம்மன் கோவில் உடைக்கப்படவில்லை, இடமாற்றத்திற்கு பேச்சுவார்த்தை தொடர்கிறது. சுமார் நூற்று முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள வீரபத்ரகாளியம்மன் கோவில் உடைக்கப்படுகிறது என்ற செய்தியில் உண்மையில்லை. கோவிலை உடைத்து மஸ்ஜித் கட்டப்படுகிறது என்று வெளிவரும் செய்திகளிலும் உண்மையில்லை. பத்ரகாளியம்மன் கோவில் அமைந்திருக்கும் நிலம் தனியாருக்கு சொந்தமானது. இது அரசாங்கத்திற்கு சொந்தமானது அல்ல. ஜெய்கல் நிறுவனம் நிலத்தை வாங்கியுள்ளது. பத்ரகாளியம்மன் இடமாற்றம் தொடர்பாக கோவில் நிர்வாகத்துடன் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது என்று ஜெய்கல் குழும நிறுவனத்தின் நிதி நிர்வாக அதிகாரி டத்தோ சைட் நஷ்ருல் தெரிவித்தார்.
Kadang saya pun, pun terbaca ada satu uh, statement di media, uh, roboh kuil untuk bina masjid. Di situ sendiri seolah-olah menggambarkan satu yang tidak baik. Saya sendiri pun, in fact, kerajaan pun tidak akan membenarkan perkara ini berlaku. Sudah pasti tidak akan. Tetapi kalau tuan-tuan tengok, tajuk tu sendiri dah bawa satu perkara yang tidak baik. Sebenarnya perkara ini masih lagi di peringkat perbincangan, ya, iaitu tidak wujud istilah merobohkan apa kuil. Sebaliknya, komitmen yang sangat besar di pihak D B K L dan juga pihak syarikat cuba untuk menyediakan tempat yang paling sesuai ya, untuk pihak kuil. Pihak D B K L sebelum ini <clears throat> telah pun mencadangkan beberapa tempat. Saya ingat dua ke tiga tempat cadangan, dan pihak kuil pun telah mengambil maklum, tapi uh, pihak kuil masih belum memberi persetujuan. Jadi di sini uh, ia jelas menunjukkan uh, pihak kerajaan dan juga pihak syarikat sentiasa mendengar dan prihatin uh, proses pemindahan kuil ini. Dan uh, sehingga kini proses itu masih berlaku. Cuma uh, tempat yang akhir ataupun tempat yang akan dipersetujui itulah yang masih uh, berjalan proses uh, penentuannya. Dan uh, malangnya pada waktu sekarang uh, terdapat naratif yang negatif ya, yang menjurus kepada seolah-olah kuil itu akan dirobohkan dan sebagainya. Jika dilihat ya, <clears throat> kuil itu berada di persekitaran uh, syarikat dah lama. In fact, it's just in front of uh, J K Group ya, uh, J K Trading Sdn Bhd, dan sebenarnya kita tidak punya apa-apa masalah. Ya. Proses uh, uh, ibadah, proses uh, apa, perniagaan syarikat berjalan seperti biasa. Cuma uh, sebagai pemilik sudah pasti pihak syarikat ingin uh, memenuhi hasrat uh, uh, pemilik J K itu arwah Muhammad J K Ahmed, yang mana sebelum ini telah diamanahkan untuk mendirikan masjid. Tapi dalam masa yang sama, uh, bila kita lihat kewujudan temple, uh, syarikat mengambil masa yang sangat panjang, sangat lama. Ya, proses perbincangan ini dah lapan ke sepuluh tahun, tapi masih berjalan. Cuma di peringkat ini mungkin uh, yalah, kita apa-apa masalah yang ada kita perlu ada titik noktahnya. Tapi malangnya di pertengahan perbincangan ni timbul uh, apa, pihak-pihak tertentu yang cuba membawa naratif yang negatif. So jadi kita terpanggil untuk buat uh, apa, penjelasan supaya pihak-pihak uh, semua dapat memahami sebenarnya proses perbincangan masih berjalan dengan harmoni di, di antara pihak syarikat, D B K L dan juga pihak pengurusan uh, kuil.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.